அசாம் மாநிலம் தமிழ்பூர் அப்படிங்கிற மாவட்டம் இருக்குது அசாமில். அங்கே வந்து மோடங்கா சேர்க்கை அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் 28 வயசான சாந்தனுதாஸ் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. அவருக்கு வந்து ஒரு மனைவி இருக்கிறாங்க. அவங்க 2 பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்க போது 2 மாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க அந்த மனைவி. திடீர்னு என்ன ஆகுதுன்னா, தன்னோட மனைவி விபத்தில் சிக்கி உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் வீட்டாருக்கு தகவல் தெரிவிக்காங்க இந்த சாந்தனுதாஸ் குடும்பத்தார். அவங்களும் வராங்க, வந்து கதறி கதறி அழுதாங்க. இந்த மாதிரி, ஐயோ 2 மாதம் கர்ப்பிணி பெண் வந்து இறந்து போயிட்டாங்களே, நம்ம பொண்ணு இறந்து போயிட்டா அப்படின்னு கதறி கதறி அழுதாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட அப்பா, அவர் பேர் வந்து பாட்டில் தாஸ், இவருக்கு வந்து இந்த தன்னோட பொண்ணோட இறப்பு மேலே சந்தேகம் இருக்குது. இதனால் போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாரு. இந்த மாதிரி என்னோடய பொண்ணோட இறப்பில் சந்தேகம் இருக்குது, விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாரு. போலீஸ்காரங்க விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. விசாரணையில் தெரிய வருது என்னென்னா, இந்த பொண்ணு வந்து ஆக்சிடெண்ட்டில் சாகலை, கொலை செய்யப்பட்டிருக்கா. யாராலன்னா தன்னோட கணவராலையும் கணவரோட குடும்பத்தாராலையும். எதுக்காக கொன்றிருக்காங்கன்னா வரதட்சணை கேட்டு. வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. இந்த பொண்ணை 2 மாத கர்ப்பிணியை அடித்து கொடுமை பண்ணியிருக்காங்க. அப்படி அடித்து கொடுமை பண்ணதில் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க இந்த கர்ப்பிணி. 2 மாத கர்ப்பிணி பொண்ணு படுகாயம் அடைஞ்சதில் இறந்தும் போயிருக்கிறாங்க. ஸோ இப்படி வரதட்சணை கொடுமையை பண்ணியிருக்கிறாங்க. இதனால் இந்த போலீஸ்காரங்க வந்து சாந்தனுதாசையும் அவங்களோட அப்பா அம்மா குடும்பத்தாரையும் மொத்தத்தையும் கூண்டோட ஜெயிலில் தூக்கி போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த சம்பவம். எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அசாம் மாநிலம் தமிழ்பூர் மாவட்டத்தில் மோடங்கா சேர்க்கை அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் நடந்திருக்குது இந்த சம்பவம். ஸோ இன்னமும் நம்ம நாட்டில் வரதட்சணை கொடுமை இருந்துட்டு தான் இருக்குது. இந்த வரதட்சணை கொடுமை முழுமையாக ஒழிக்கப்படலை. இது முழுமையாக ஒழிக்கப்படணும். வரதட்சணை வாங்குறதோ கொடுக்குறதோ குற்றம் அப்படின்னு சொல்லி அவங்கள ஜெயிலில் போடணும். அந்த அளவுக்கு கடுமையான தண்டனைகள் இருந்தால் தான் இந்த மாதிரி வரதட்சணை கொடுமை இருக்காது. ஸோ நம்ம வந்து வரதட்சணை வந்து கொடுக்குறதோ வாங்குறதோ தப்பு, அவ்வளோ பெரிய குற்றம் அப்படின்னு நம்ம மனசில் தோணணும். ஸோ அப்படி இருந்தால் தான் இந்த மாதிரி வரதட்சணை கொடுமைகள் அழியும். பாவம் அந்த 2 மாத கர்ப்பிணி 2 உயிர் சாகடிக்கப்பட்டிருக்கு, 2 உயிரை கொலை பண்ணியிருக்கிறாங்க. எதுக்கு? கேவலம் வரதட்சணைக்கு. ஏன் நீங்கள் சம்பாதிக்கலையா? போய் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறீங்க வைக்கிறீங்க, அந்த காசு போகாது அப்படின்ட்டு மறுபடியும் வரதட்சணை வேணும், இவ்வளோ பணம் வேணும், இவ்வளோ நகை வேணும், இந்த இடம் வேணும், வீடு வேணும்னு ஏன் இந்த மாதிரி கேவலம் பணத்துக்காக 2 உயிர்களை கொலை பண்ணியிருக்கிறாங்க? எங்கன்னா நார்த் இந்தியாவில். அங்கே மட்டும் இல்லை, இங்கேயும் அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடைபெற்றுட்டு தான் வருது. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா கடுமையான தண்டனைகள் வழங்கப்படணும், கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டாலொழிய இந்த மாதிரி சம்பவங்கள் நிறுத்தப்படாது. ஏன்னா வரதட்சணை இன்னும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய குடும்பங்களில் வரதட்சணை கொடுமைகள் இன்னும் நடந்துட்டு தான் வருது. ஸோ இதை தடுக்கிறதுக்கு கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்படணும் அப்படின்னு தான் என்னோடய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? வரதட்சணை கொடுமையை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான சட்டங்கள் கொண்டு வரப்படலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ 2 உயிர், ஒரு 2 மாத பிஞ்சு கரு வயிற்றில் இருக்கும்போதே அது சாகடிக்கப்படுது. எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பாருங்கள். அந்த பெண்ணு எவ்வளோ ஆசை ஆசையாக தன்னோட குழந்தை வளருதுன்னு ஆசை ஆசையாக இருந்திருப்பா. அந்த குழந்தைய தன்னோட அப்பாவே கொல்றான். அப்போ எவ்வளோ பெரிய கேவலமான மனநிலையில் இருந்திருக்கிறான் பாருங்கள் அந்த மனுஷன். ஸோ அப்படி இருந்தால் தான் இந்த மாதிரி 2 மாத குழந்தை கருவை கொல்லணும்னு அவன் மனசில் இருக்கும். இந்த பணத்தாசை பிடிச்சிருந்தா எந்த ஒரு விஷயமும் கண்ணுக்கு தெரியாது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க, இந்த மாதிரி பாவத்துக்கு உள்ளாகாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோதான் அந்த சம்பவம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம சேனலுக்கு மோட்டிவேஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye, take care.